தனிவட்டி இது வந்து tnpsc யில் கேட்குற கொஷின். இதை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அஞ்சாயிரம் வந்து அசல் கொடுத்துருக்காங்க. அஞ்சு பர்சன்டேஜ் வந்து தனி வட்டி விகிதத்தில் இரண்டு ஆண்டுகளுக்கான தனி வட்டி. இது வந்து பார்க்கலாம். இதனோட ஃபார்முலா வந்து pnr by hundred, five தௌசண்ட்றது வந்து அசல், இன்ட்டு டூ, டூன்றது ரெண்டு வருஷத்துக்கு, இன்ட்டு ஃபைவ் பர்சன்டேஜ். இது வந்து ஆர் வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் பை ஹண்ட்ரடு. இந்த டபுள் ஜீரோ இந்த டபுள் ஜீரோ டிவைட் ஆயிரும். இதுக்கப்புறம் ஆன்சர் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். இதுவே வந்து அசல் வந்து இங்கே எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா ஐயாயிரத்தி நானூறு அசலுக்கு பன்னெண்டு ஆண்டு வட்டி விகிதத்தில் மூன்று ஆண்டுகளுக்கான தனி வட்டி கேட்டிருக்காங்க. அப்போ pnr by hundred formula போட்டுக்கோங்க. Five thousand four hundred into twenty five எப்படி வந்துச்சு அப்படின்னா n equal to twelve one and half போட்டிருக்காங்களா, அது வந்து டூ டூ இன்ட்டு டுவெல்லை வந்து மல்டிப்ளை பண்ணிவிட்டு ப்ளஸ் ஒன்று டுவெண்ட்டி ஃபைவ் பை டூ வந்துடும். அப்போது டுவெண்ட்டி ஃபைவ் இன்ட்டு அந்த three years by hundred into two, இதை மல்டிப்ளை பண்ணிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆன்சர் வரும். இது இப்படி தான் வந்து தனி வட்டி கண்டுபிடிக்கணும்.